Hello all, welcome to Divainme. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பிளான் எல்லாமே பண்ணி மொத்தமாக சொதப்பல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் லோக்கல்லையே தான் நம்ம ரவுண்ட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணும்போது இந்த கலைஞர் நூற்றாண்டு பூங்கா வந்து பார்த்துருந்தேன். ஸோ அங்கே வந்து ஒரு தடவை விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நேற்று வந்து சண்டே இல்லையா, அந்த டைமில் தான் போயிருந்தோம். நாங்கள் போயிருந்தது வந்து சண்டே. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. கொஞ்சம் க்ரௌடாக தான் இருந்துச்சு. இந்த பார்க்கு வந்து கரெக்டாக செம்மொழி பூங்காக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நாம் வந்து வெஹிக்கிள் கொண்டு வரோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய செம்மொழி பூங்காவில் தான் வந்து பார்க் பண்ணிவிட்டு இங்கே வரணும். காருக்கு வந்து 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க, பைக்குக்கு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கே வந்து கார் பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆப்போசிட்டில் வந்து இதுக்குள்ளே வந்துட்டோம். இந்த பார்க்குக்குள்ளே என்டர் ஆகிறதுக்கு வந்து நம்ம என்ட்ரி டிக்கெட் எடுக்கணும். அது வந்து நம்ம கேஷ்லாம் யூஸ் பண்ணி எடுக்க முடியாது. ஸ்கேன் பண்ணி தான் நம்ம வந்து டிக்கெட் எல்லாமே இது பண்ணிக்க முடியும். அதனால் ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம வந்து டிக்கெட் எடுத்துட்டு உள்ளே வந்தாச்சு. பெரியவங்களுக்கு 100 ருபீஸ், குட்டீஸ்க்கு வந்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்த உடனே லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா பட்டர்ஃப்ளை வச்சு அங்கே வந்து ஒரு ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரி ஒரு இது வச்சுருந்தாங்க. அங்கே வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஜிப்லைன் இருந்துச்சு. நாங்கள் வந்து ஜிப்லைன் எதுவும் போகலை. பெரியவங்களுக்கு வந்து 250 ருபீஸ், குட்டீஸ்க்கு வந்து 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க ஜிப்லைனில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து இந்த மியூசியம் இருக்குது. இது வந்து தோட்டக்கலை மியூசியம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் அந்த ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த கொடி, சின்ன சின்ன செடி எல்லாமே ஃப்ளவர்ஸ்லேருந்து பட்டு, தேனி இது எல்லாமே கூட நல்லா சூப்பராக வச்சுருந்தாங்க. குட்டீஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நமக்கு வந்து இது எல்லாமே தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் இங்கே வந்து இதை மாதிரி பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அங்கே வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஒரு இதுவாக வந்து பார்த்துக்கிட்டே வந்திருந்தோம். குட்டீஸ் வந்து நல்லா ஒவ்வொன்றா அப்படியே ரீட் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு வந்து வாட்டர் மெலான்லேருந்து வெஜிடபிள்ஸ்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு வந்து அப்படியே ரியலிஸ்டிக்காக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுக்குள்ளே என்டர் ஆகிறதுக்கு வந்து தனியாக நாம் எதுவுமே பே பண்ண தேவையில்லை, அப்படியே ஃப்ரீ தான். நல்லா சுற்றி பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து அப்படியே வந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமா வெளியில் வந்துட்ட பிறகு லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா நடக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அங்கே வந்து தொடர் வளைவு பாதை, ஜிப்லைன் ஏறுமிடம் இதெல்லாமே லைன் அப்படியே போட்டு வச்சுருந்தாங்க.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஜிப் லைனுக்கு நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு வந்து அதில் ஏறுற ஐடியா கிடையாது. அதனால நாங்கள் அங்கே போகவே இல்லை. அங்கேருந்து கட் பண்ணி அப்படியே வந்து நடக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அங்கே வந்து கொஞ்சம் தூரம் போன பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்ச் வந்து கண்ணாடியில் போட்டு வச்சுருந்தாங்க. அங்கே வந்து நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அந்த வியூ பார்க்குறதுக்கு. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அங்கங்கே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மரம்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து திருவோட்டுக்காய் மரம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இவ்வளோ பெரிய காயோட இந்த மரத்தை. அதுக்கப்புறமா இந்த கண்ணாடி ஆர்ச் கிட்ட வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அந்த அழகையெல்லாம் ரசிச்சுட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்ட் பாத்வே. அந்த மிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்குள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது கொஞ்சம் தூரம் தான் அந்த பாத் வந்து போட்டிருந்தாங்க. பட் அந்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஆளுங்களே ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க சுத்தமாக தெரியவே இல்லை. அதில் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே நடந்துட்டு வெளியில் வந்துட்டு பார்த்தா ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் வந்து போயிருந்தப்போ கிளைமேட் பார்த்திங்கன்னா க்ளவுடியாக தான் இருந்தது. ரொம்ப வந்து வெயிலே இல்லை. ஆனால் கொஞ்சம் காமாக ரொம்ப சூப்பராக அப்பப்போ மழை வந்து தூறிக்கிட்டு அப்படி தான் இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் நடந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட போயாச்சு. அதுக்குள்ளே வந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு. அங்கே போயிட்டு கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ், அதுக்கப்புறம் பாப்கார்ன் கேட்டிருந்தாங்க குட்டீஸு. அது எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறமா வந்து இந்த ட்ரீ ஹவுஸ்லாம் பார்த்துருந்தோம். அதில் வந்து குட்டீஸ் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. அதாவது 12 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிற குழந்தைங்கள மட்டும்தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க ஏறுறதுக்கு. அதனால் குழந்தைங்க வந்து அங்கே ஏறி நல்லா வந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதாவது கொஞ்சம் ரொம்ப ஹெவியாக இல்லை, லைட்டாக தான் தூறிக்கிட்டே தான் இருந்துச்சு. அந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தப்போ ஜிப்லைனில் போகிறவங்களாம் வந்து இது வழியாக போயிட்டு இருந்தாங்க. அதையுமே கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ட்ரெயின் வந்துருச்சு. அந்த ட்ரெயினில் வந்து குட்டீஸ் போகணுன்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் அதில் வந்து ஏற்றி விட்டாச்சு. இதில் வந்து ஒரு ஆளுக்கு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதையுமே அந்த ஸ்கேன் மூலமாக வந்து நம்ம டிக்கெட்டை வந்து இது பண்ணிவிட்டு அப்படியே வந்து அவங்களையும் அனுப்பியாச்சு. 2 பேருக்கு வந்து 100 ருபீஸ் கொடுத்துட்டு அவங்களும் ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துட்டாங்க. ஆனால் வந்து ஒரு 5 மினிட்ஸ் கூட இல்லை, அதுக்குள்ளேயே கொண்டு வந்து விட்டுட்டாங்க அதே இடத்துல. அதுக்கப்புறமா அதை முடிச்சிட்ட பிறகு குட்டீஸ் பார்க், அதாவது சில்ட்ரன்ஸ் பார்க் வந்து இருந்துச்சு. அதுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு ஒரு ரைடுக்கும் 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதனால் செலக்டிவாக வந்து ஒரு 2 ரைடில் மட்டும் குழந்தைங்கள ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்து இருந்துட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். அந்த சில்ட்ரன்ஸ் பார்க்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இசை நீரூற்று அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது வந்து நைட் டைம் ஓப்பன் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல.
நாங்கள் போகும்போது வந்து க்ளோஸில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்து ரிட்டன் வரும்போது இது வந்து கரெக்டாக அந்த ஃபால்ஸுக்கு பேக் சைடு வந்து இந்த மாதிரி அனிமல்ஸ்லாம் வச்சு நல்லா வந்து செடியெல்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஒரு வே மாதிரி வச்சுருந்தாங்க அந்த பேம்பூவில். அங்கேயுமே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் கிளிக் பண்ணிவிட்டு கிளாஸ் ஹவுஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்ச நேரம், அதாவது ரிட்டன் வரும்போது தான் வந்து இந்த தண்ணி எல்லாமே ஆன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து வீடியோவோட எண்டில் வந்து நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறமா இப்போ போயிட்டுருக்கோம்ல, இந்த இடத்துல லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளான்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து ஒரே வகையான பிளான்ஸ் தான். இதுக்கு வந்து என்ட்ரி டிக்கெட்லாம் கிடையாது. பட் வந்து இப்போ நம்ம போக போகிறோம் இல்லையா அந்த கிளாஸ் ஹவுஸு, அங்கே மட்டும் வந்து டிக்கெட் நம்ம எடுக்கணும். ஒரு ஆளுக்கு வந்து பெரியவங்களுக்கு 50 ருபீஸ், குட்டீஸ்க்கு வந்து 40 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. இங்கே வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து ஏசி போட்டு வச்சுருந்தாங்க இந்த இடத்துல. நல்லா வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, கூலிங்காக அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 ஃப்ளோராக பிரித்து பிளான்ஸை வந்து வச்சுருந்தாங்க. வெரைட்டிஸ் வந்து நிறைய இருந்துச்சு. அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து இந்த பிளான்ஸ் எல்லாமே இருந்தது. ஃப்ளவர்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா கேக்டஸ், அது அந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. நம்மளால் வந்து சொல்லவே முடியல. ஆனால் ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து பேர் வச்சு போர்டு வச்சு நல்லா வந்து நீட்டாக வச்சுருந்தாங்க நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு. ரொம்ப பொறுமையாக வந்து ஒரு ஒரு பிளான்ஸையும் பார்த்துட்டு அப்படியே வந்து பொறுமையாக போய்கிட்டே இருந்தோம். செகண்ட் ஃப்ளோரில் வந்து நான் அப்படியே கவர் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். எல்லாத்தையுமே வந்து சூப்பராக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சப்பாத்தி களியெல்லாம் வந்து பார்த்து ரொம்ப நாளாச்சு. இதை வந்து இங்கே வந்து பார்த்ததுல ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து லாஸ்ட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஃபால்ஸ் எல்லாம் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ரிட்டன் கிளம்பி வரும்போது தான் வந்து இந்த தண்ணி எல்லாமே ஆன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கேயும் பார்த்துட்டு அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வெளியில் வந்தாச்சு. இந்த பிளேஸ்க்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு டைம் வரலாம். ஏன்னா வந்து ஆசைக்காக என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு ஒரு தடவை மட்டும் வந்து விசிட் பண்ணிட்டு போகலாம். எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கார் பார்க் பண்ண இடத்துக்கும் வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.